ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி உள்ளது என்று பார்ப்போம். ஜென்மத்தில் குரு இருந்து விலகி தனஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் வருகிறார். அதனால் பலன் அதிகம் உண்டாகும். படிப்பில் மேன்மை உண்டாகும். வேலையில் ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் ஏழை குழந்தைகளுக்கு உணவிடை கொடுப்பது, படிக்கும் பிள்ளைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுப்பது நன்று. உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். கடன் இருந்தால் கடன் பிரச்சனை தீரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். சுப காரியங்கள் அதிகம் நடைபெறும். நீங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் சிவபெருமான் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். குரு வாழ்க, குருவே துணை.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.